ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, ராம்நாட்டில் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க இல்லையா, அங்கே தான் வந்திருக்கோம். இது டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் கிறிஸ்மஸ் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணாங்க போல். நாங்கள் வந்து லாஸ்ட்டு சண்டே தான் போயிருந்தோம். பொங்கல் வரைக்குமே வச்சுருப்பாங்க. எப்போவுமே அப்படி தான், ஸ்கூல் டிசம்பர் எண்டில் லீவ் விடுவாங்க இல்லையா, அப்போது ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் வரைக்குமே வச்சுருப்பாங்க. இதுக்கு உள்ளக்க போகிறதுக்கு வந்து செவன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க டிக்கெட்டு ரேட்டு. வருஷம் வருஷம் ஒரு தீம் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா, இந்த டைம் வந்து பாகுபலி செட்டப் தான் போட்டிருந்தாங்க. இது உள்ளே வந்து நல்லா கொஞ்சம் நேரம் இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே நீங்கள் போகலாம். ஏன்னா வெளியில் எப்போவுமே அந்த அதே ராட்டனம், அதே சாப்பிட்ற ஃபுட்டு, அதே ஷாப் தான் இருக்கும். ஆனால் இதுதான் வருஷம் வருஷம் டிஃப்ரெண்ட்டாக அதை போடுவாங்க. அதனால் இது கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே நம்ம உள்ளக்க போகலாம். இதெல்லாம் வந்து அந்த மூவியோட கேரக்டர்ஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாருமே போய் ஃபோட்டோஸ் எடுத்திருந்தாங்க. நாங்கள் சண்டே போயிருந்தோம், அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. அப்படி இருந்தும் வெயிட் பண்ணி எல்லாருமே ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. கிட்ஸ்லாம் வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள் பொங்கல் லீவுக்கு கூட எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தால் கிட்ஸ் நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா ஃபேமிலி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பிளேஸ் வந்து ஃபோட்டோஸ் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அந்த மூவி கேரக்டரில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக மட்டுமே வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதான் அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஆளும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஓவரால் வியூ வந்து இந்த ஃபுல்லாகவே இந்த செட்டு ஃபுல்லாகவே நல்லாவே இருந்துச்சு. உள்ளே போனோடனே யூஸ்வலாக எப்போவும் எப்படி இருக்குமோ அதே தான். உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு வந்து இந்த பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், ஸ்வீட் கார்ன் அந்த ஐட்டம் இருந்துச்சு. இந்த இயர் வந்து என்ன டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ப்ரோக்கன் ப்ரௌனி ஷாப்பு வந்து உள்ளக்க போட்டிருந்தாங்க. அது மட்டும்தான் இந்த வருஷம் டிஃப்ரெண்ட். மற்ற எல்லாம் எப்பவும் போல் ஷாப்ஸ்லாம் இருந்துச்சு. வரும்போது எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போனதும் எல்லா எப்போவுமே இருக்கிற அதே ரைடு தான், புதுசாக எதுவுமே இல்லை. அதே பெரிய ஜெயின் வீல் இது அது அதே தான். கிட்ஸுக்கு சின்ன சின்ன ரைட்ஸ் இருந்துச்சு, ஜம்பிங் அந்த மாதிரி அதே இது தான் இருந்துச்சு. வேறு டிஃப்ரென்ஸ்லாம் பெருசாக எதுவும் இல்லை. விஆர் கேம் இருந்துச்சு, அது மட்டும் இந்த வருஷம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. உங்களுக்கு க்ரௌடு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து வீக் டேஸில் கூட வரலாம். ஏன்னா சண்டே வந்து ஓவர் ரஷ்ஷாக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, கார் பார்க்கிங் கூட ஸ்பேஸ் எதுவுமே இல்லை, ரொம்ப ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் டிக்கெட் கவுண்ட்ருக்கு வெயிட் பண்ணுறதுலையே க்யூ பெரிய க்யூ இருந்துச்சு. அதுலேயே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட டைம் போயிடுச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னா நீங்கள் வீக் டேஸில் வரலாம். ஸ்நாக்ஸுக்கு வந்து எப்போவும் இருக்கிறது தான் அந்த பாவ் பஜ்ஜி, சோலாப்பூரி, பானிபூரி, மசாலா பூரி அந்த ஐட்டம். ஃப்ரை ஐட்டமில் வந்து காலிஃப்ளவர், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எக்ஸிபிஷன்னாலே அந்த பெரிய அப்பளம் தான், அது எல்லாமே இருந்துச்சு. இதை தவிர்த்து வேறு என்ன ஃபுட் ஐட்டம்லாம் இருந்துச்சுன்னா குல்கி சர்பத், ஐஸ்கிரீம், அந்த பாதாம் பால், சூடான பாதாம் பால் அந்த பெரிய கடையில் வச்சுருப்பாங்களே அதெல்லாம் இருந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்களுமே வெளியில் வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன, ஷாப்பிங் தான். ஷாப்பிங் ஒரு ஒரு ஷாப்பாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். இந்த மாதிரி ஷாப்புமே இருந்துச்சு. எப்போவும் இருக்கிறது தான் அந்த பால் த்ரோ பண்ணுறது, ஷூட்டிங் பலூன்ஸ், அந்த மாதிரி லக்கில் வரும் இல்லையா, அந்த இது கூட இருந்துச்சு. ராம்நாட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்குறீங்க வீடியோனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் போனீங்களா என்னென்னு. அப்படியே நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து இந்த டாய் ஷாப் தான். ஃபுல்லாகவே வந்து டாய்ஸ் இருந்துச்சு கிட்ஸுக்கு. ஓவரால் வியூ இதான். அடுத்து வந்து லேடிஸ்க்கு பிடிச்ச ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான். இதில் வந்து நிறைய இயரிங்ஸ்லாம் இருந்துச்சு. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பேட்டர்ன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்க கொரியன் இயரிங் கூட இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. பட் ரேட் எப்போவுமே அங்கே கொஞ்சம் வெளியில் கம்பேர் பண்ணும்போது அதிகம் தான். பட் நம்ம எல்லாமே ஒரே ப்ளேஸில் பார்க்கணும், இந்த மாதிரி டிஸ்பிளேயில் பார்த்து எடுக்கிறதுக்கு நல்ல இது தான். நல்லா இருந்துச்சு. இயரிங் கலெக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அது கண்டிப்பாக அந்த கொரியன் இயரிங்ஸ்லாம் நல்லாவே சேல் ஆகிருக்கும். ஏன்னா அது அதானே இப்போ உள்ள கேர்ள்ஸ் வந்து லைக் பண்ணுறாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாகவே வந்து அந்த கிளிப்ஸு, கேட்ச் கிளிப்ஸு, பேண்ட்ஸு எல்லாமே யூஸ்வலாக என்ன இருக்குமோ அது இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பிளாஸ்டிக் ஷாப்பு. பிளாஸ்டிக் ஷாப்லேயுமே எல்லாமே போட்டிருந்தாங்க. கொஞ்சம் ஒரு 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 திங்ஸ் வந்து ஆன்லைனில் இருந்த ஐட்டம்ஸ் கூட போட்டிருந்தாங்க. எல்லா ஐட்டம்ஸுமே தனித்தனி ரேட்டு தான். Ten rupees, twenty rupees shop அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே தனித்தனி ரேட் தான். அப்படியே ஓவரால் வியூ பாருங்கள். வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி பசங்களுக்குமே அந்த ஒரே ஷாப்லேயே toys and stationery item, plastic item, வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. செராமிக்ஸ் கப்ஸு, செராமிக்ஸ் ஜார்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பிளேட்ஸுமே இருந்துச்சு. பிளாஸ்டிக் பிளேட்ஸ் நான் எடுத்து பார்த்தேன், கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருந்துச்சு. அதனால் நான் எதுவுமே வாங்கலை. ஓவராலாகவே நல்லா இருந்துச்சு. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஃபைனலாக எல்லாருக்கும் பிடிச்ச நைன்ட்டி கிட்ஸ் கடை தான். இதெல்லாம் மறக்கவே முடியாது. நைன்ட்டி கிட்ஸ் யாராவது வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.